காசு இல்லைம்மா, உன் பிள்ளை சம்பாரிச்சு எனக்கு கொடுக்கல அப்படின்னு தெக்க தெரிய சொல்லுவாங்க.
இதுவரை காசே நான் கொடுக்கல.
இத போடுங்க டீச்சர்ல, புத்தி வரட்டும் அப்பவாச்சும்.
இதுவரை எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அப்பா காசு கொடுக்கல.
ஆம்பளை புள்ள வேணாம் ஆம்பளை புள்ள வேணாம் சொல்லிட்டு இருக்குது உங்களுக்கு.
உனக்கு பயந்து சம்பளத்தை நீ தான் ஏடிஎம்ல போய் எடுக்கிற. ஆனா எங்க கூட அவன் இருக்கும்போது மாசம் ஒரு 5000 ரூபாய் எங்களுக்கு முழுசா அவன் கொடுத்தது இல்லை மேடம்.
தரமாட்டான்.
இந்தாங்க இவ்வளவுதான் இருக்கு, நான் அதை வாங்கிட்டு இதை வாங்கிட்டு இதை செலவு பண்ண, சரி போ.
சம்பளத்தை வாங்கினா என் பிள்ளைய விரட்டி விட்டுருவா. ஒரு மாசம் வரைக்கும் நான் வச்சு சோறு போடுவேன். மறு மாசம் சம்பளம் தெரியும் அவங்க அப்பா அம்மா கூட்டிட்டு வந்து என் பிள்ளைய கூட்டிட்டு போயிடுவா. ஒரு 500 கூட தர மாட்டேன் என் பிள்ளை எனக்கு தெரியுமா மேடம். எங்க வீட்டுக்காரர் கஷ்டப்பட்டு எங்களை பாக்குறாரு.
எங்க அப்பாவும் பேஷண்ட் தான் மேடம்.
அவ்வளவும் போய்
அவர் செக்யூரிட்டி வேலை பார்க்குறாரு. இந்த வயசுல அவரை உட்கார வச்சு கூட எங்களுக்கு சோறு போட முடியல மேடம்.
ஆனா என் பாவம் சும்மா விடாது.
என் பொண்டாட்டிக்கு நான் இருக்கிற வரைக்கும் என் பிள்ளை என் பேர பிள்ளைங்களுக்கு நான் ஓடுறேன்ட்டு ஓடுவார். கொஞ்சம் ப்ரெஷராக இருந்துச்சுன்னா மூக்குல இருந்து அவருக்கு பிளட்டு வரும். அப்பாவை யாருக்கிட்டையுமே நான் மோத விட மாட்டேன். மறுபடியும் அவர் படுத்துட்டாருன்னா வச்சு பார்க்க பணம் கிடையாது, மறுபடியும் நம்ம கடன் வாங்கணும், ஏற்கனவே கடங்காரியா ஆயிட்டோம், அதனால வேண்டாம் அப்படின்னு.
இந்த பொண்ணை பத்தி நீங்க வேணா எங்க வேணா கேளுங்க மேடம்.
என்னை 1000 பேர் தப்பா பேசினாலும் என் குடும்பத்துக்கு நான் நல்லவு தானே மேடம், என் குடும்பத்தை நான் தானே மேடம் பார்க்கணும்.
ஐயோ ஐயோ எல்லாம் வாயில அடிப்பாங்க.
எங்க வீட்டுக்காரர் நல்லவராக இருக்கிறதுனால இன்னைக்கு நான் இங்கே வந்து உட்காந்துருக்கிறேன். இல்லைன்னா என் வாழ்க்கைக்கு எவ்வளோ பிரச்சனை வரும்.
ஒரு விஷயம் சொல்லட்டுமாமா? உங்க பேர் என்னது?
பிரியா.
உங்க ஹஸ்பண்ட் பேரு?
பாலகிருஷ்ணன்.
நீங்க சொல்றீங்களே வீட்டுக்காரனால, அப்படிதாம்மா கணவரும் மனைவியும் இருக்கணும். மனைவியோட குடும்பத்தை கணவர் பார்த்துக்கணும், கணவரோட குடும்பத்தை மனைவி பார்த்துக்கணும். அதுதான் கணவன் மனைவி திருமணத்தோட அர்த்தமே.
மேம், எனக்கு கல்யாணம் ஆகி 13 வருஷம் ஆகுது மேம். இன்னி வரைக்கும் எங்கள் மாமியார் வீட்டில் நான் போனதில்லை. நல்லது கெட்டதுன்னா போவேன் வருவேன். ஆனால் என் கூட அவங்க அட்டாச் ஆனதில்லை. ஏன்னா ஜாதி பிரச்சனை. எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் 18 வயசு டிஃப்ரெண்ட்டு. இது என் குடும்பம், நான் கைப்பிடிச்சிட்டேன். சாகிற வரைக்கும் அவர் தான் எனக்கு சப்போர்ட்டாக இருந்தால் போதும்.
நான் அவங்க சொல்றது 100% எடுத்துக்கிறேன்னு இல்லை, எனக்கு தெரியுது ரெண்டு பக்கம் என்ன நடக்கிறது தெரியாது. ஆனால் நீ தான் என்னை தேடி வந்திருக்க. உங்ககிட்ட நான் ஒரு விஷயந்தான் அவங்கள்ட்ட நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். உங்ககிட்ட நான் ஒரு விஷயந்தான் சொல்கிறேன். இந்த வாழ்க்கை உனக்கு வேணுமா வேண்டாமா அது மட்டும் சொல்லு.
வேணாம் மேடம்.
வேண்டாம்
அவ்வளோ பொய் சொல்கிறது வாழ்க்கை சரி வராது.
உனக்குப்பா.
ரொம்ப பொய் மேடம்.
மேடம் அவங்க.
சாப்பாடு போடல, இவ்வளோண்டு இடத்துல படுக்கிறேன் வைக்கிறேன்.
உனக்கு அதெல்லாம் எல்லா தாயும் அப்படிதான் சொல்லுவாங்க. ஒரு விஷயம் சொல்லு, நீ ராஜா மாதிரி பணிவிடா செஞ்சாலும் மாமியார் அதுதான் சொல்லுவான், என் பிள்ளைக்கு சோறு போடல, என் புள்ள வந்து ஒல்லி ஆயிட்டான். இதெல்லாம் நாங்கெல்லாம் அனுபவிச்சது தான். இது பெரிய விஷயம். அவங்க சொல்றது எனக்கு பெரிய விஷயமாவே தெரியல. அது நீ மகாராஜாவா உட்காந்து வெஞ்சாமரம் வீசி பண்ணாலும் புள்ளைய சரியா பாத்துக்கலன்னு தான் அம்மாக்கள் சொல்லுவாங்க.
கண்டிப்பாக மேடம்.
அதை விடு, அதெல்லாம் நான் கண்டுக்கவே இல்லை. உங்கள்கிட்ட ஒரு விஷயம் கேட்குறேன். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் நித்யா. வாழ்க்கைங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். உனக்கு லைஃப் ஒரு வாட்டி தொலைச்சிட்டு நீ வந்து நிற்கிற. நல்ல பையன், நல்ல பையன், தயவு செஞ்சு சொன்னா புரிஞ்சுக்கோ. உன்னோட சைட்லேருந்து கொஞ்சம் திருத்தல்கள் தேவை. இவ்வளோ பொசசிவாக இருக்காதே, கொஞ்சம் அவரை ஃப்ரீயாக விடு. அம்மா வீட்டுக்கு அவருக்கு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்க இடையில அவங்க அப்பா அம்மாவையும் அக்கா தங்கச்சிங்களையும் ரொம்ப டிபெண்ட் பண்ணி இருந்திருக்காரு. ரொம்ப அட்டாச்மெண்ட் இருக்கு.